எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த வீடு பார்த்தீங்கன்னா, கம்மியான விலை. சென்ட்டுக்கு வந்து அதிகமான இடம் ப்ளஸ் விலை வந்து கம்மியான விலையில இருக்கக்கூடிய ஒரு பழைய ஓட்டு வீடு சேலுக்கு பார்க்குறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியிலிருந்து நம்ம கோயம்புத்தூர் போகிற மெயின் ரோட்டில் கரெக்டாக தாமரக்குளம், தாமரக்குளத்துலேருந்து கிழக்கு சைடு ஒரு 7 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா எம்ஏ கொண்டன்பாளையம் அப்படின்ற ஊருக்குள்ளேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீடும் நல்லா கிழக்கு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. வழித்தடம் நீட்டான வழித்தடம். மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா, இடம் வந்து நல்லாவே கிடச்சிருக்கு. ஒரு 7, 7.5 சென்ட் அப்படின்ற போது உங்களுக்கு நல்ல இடம் பேஸ் இருக்குது. வீடும் பழைய வீடு. இப்போ நீங்கள் யாரும் குடியில்லை, நம்ம எடுத்து ஒரு க்ளீன் பண்ணி ஒரு பெயிண்டிங்லாம் பண்ணி சின்ன சின்ன ஒர்க் பண்ணால் அழகாக குடியிருக்கலாம். வீடு இன்றைக்கி நம்ம கட்டுறனா கூட குறைஞ்சபட்சம் 4 லட்சம் 5 லட்சம் செலவாகும் ஓட்டு வீடு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழைய வீடு வாங்கி உள்ளே இப்போ நீட்டாக புதுசாக நீட்டாக நல்லா பெயிண்டிங்லாம் பண்ணி கீழே டைல்ஸ் எல்லாம் போட்டு ஒரு பழைய ஸ்டைல் வீட்டை ரொம்ப ரெனோவேஷன் பண்ணி அவ்வளோ அருகாக வச்சுருக்காங்க. அந்த மாதிரி கூட நம்ம இந்த வீட்டை ரெடி பண்ணிக்கலாம். வெளியில் ஃப்ரண்டேஜில் இடமும் நிறைய இருக்குது. நம்ம நீட்டாக வெளியே பார்த்தீங்கன்னா நீங்கள் கூலிங் ஷீட் மாதிரி போட்டிங்கன்னா ஒரு 4 கார் 5 கார் நிறுத்திக்கலாம். இல்லை வெளியே இன்னும் இப்போ வந்து முருங்கை மரம், கொய்யா மரம் இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. நீங்கள் கார்டன் மாதிரி நிறைய செடிகள்லாம் உள்ளே வச்சு வளர்த்திக்கலாம். நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. விலையும் பார்த்தீங்கன்னா கம்மியான விலை. டோட்டலாக இந்த 7.5 சென்ட் இந்த வீட்டோட சேர்த்து அவங்க கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா ஒரு மொத்தமாக வந்து அவங்க கேட்குற விலை 13 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் இடத்த விசிட் பண்ணுங்கள். இடம் ஏரியா நம்மளுக்கு பிடிச்சின்னா முடிஞ்ச அளவுக்கு இதிலிருந்து எவ்வளோ கம்மி பண்ணி பேச முடியுமோ பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த வீட்டை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.